ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் மற்றும் முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தியுள்ளார். சண்டை நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ உயரதிகாரிகள் அளவிலான பேச்சுவார்த்தை தொடங்கியது. சர்வதேச செவிலியர் தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்கள் செவிலியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கரில் நேரிட்ட சாலை விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் மற்றும் ராணுவ தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தியுள்ளார். பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மற்றும் முப்படைகளின் தலைமை தளபதிகள் கலந்து கொண்டனர். சண்டை நிறுத்தம் தொடர்பாக ராணுவ நடவடிக்கைகளுக்கான இந்தியா பாகிஸ்தான் தலைமை இயக்குநர்கள் அளவில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் தெரிவிக்க வேண்டிய அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனிடையே இருநாட்டு ராணுவ உயரதிகாரிகளும் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்திய தரப்பில் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் இந்த பேச்சுவார்த்தையை மேற்கொண்டுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு நேற்றிரவு எல்லைப் பகுதியில் எவ்வித தாக்குதலும் இன்றி அமைதி நிலவியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபையொட்டிய சர்வதேச எல்லைப் பகுதியில் இருதரப்பும் அமைதியை கடைபிடித்ததாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் அமிர்தசரஸ் உள்ளிட்ட பஞ்சாபின் ஆறு எல்லைப்புற மாவட்டங்களில் பள்ளிகள் நாளையும் மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் இன்று சைரன் ஒலி எழுப்பப்படாது என்ற போதிலும் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் மோதல் காரணமாக மூடப்பட்டிருந்த அமிர்தசரஸ், ஸ்ரீநகர், ஜம்மு, ஷிம்லா உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களையும் இருபத்தி ஐந்து வான் பாதைகளையும் திறக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச செவிலியர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், செவிலியர்களின் நலன் காப்பது நாட்டின் சுகாதார அமைப்புகளை வலுப்படுத்துவதோடு தேச வளர்ச்சிக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். செவிலியர்களுக்காக மேற்கொள்ளப்படும் முதலீடுகள் ஆரோக்கியமான மற்றும் ஆக்கப்பூர்வமான சமுதாயத்தையும் எழுச்சிமிக்க எதிர்காலத்தையும் உருவாக்கும் என்றும் அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். செவிலியர்களின் இரக்க குணம் மற்றும் பணியில் காட்டும் உறுதிப்பாட்டிற்கு மரியாதை செலுத்துவதாகவும் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இந்நாளையொட்டி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சாதி, மதம், நிறம், பாலினம், சமூக தகுதி என எதைப் பற்றியும் சிந்திக்காமல் அனைவரையும் ஒன்றுபோல கருதி அன்புடன் சிகிச்சை வழங்கி ஆதரிக்கும் செவிலியர்களுக்கு தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இதனிடையே செவிலியர் தினம் தாங்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதற்கு ஊக்கமளிப்பதாக அரக்கோணம் ரயில்வே மருத்துவமனையின் தலைமை செவிலியர் தெரிவித்துள்ளார்.
எனது பெயர் அமுது பொற்கோன் அரசி. நான் அரக்கோணத்தில் உள்ள டிவிஷன் ரயில்வே மருத்துவமனையில் தலைமை செவிலியர் பணிபுரிந்து வருகிறேன். கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக நான் இந்த பணியை செய்து வருகிறேன். இன்று இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே. நான் ஒரு செவிலியராக பணிபுரிவதில் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த பணியில் கிடைக்கிற நிறைவு வந்து வேற எந்த பணிக்கும் கிடைக்காது, அதுக்கு நிகராகாது. நமக்கு எவ்வளோதான் கஷ்டங்கள் சோர்வு இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் நம்ம பேஷண்ட்டுங்களோட சேவை செய்யும் போது நமக்கு கிடைக்கிற ஒரு நிம்மதி, மனநிறைவு நிஜமாக வேற எந்த பணியிலையும் கிடைக்காது. இந்த நாளில் என்னை போன மற்ற நர்சஸ்க்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு வந்து எப்போதும் உங்கள் பணியில் கரேஜ், கைண்ட்னஸ் அண்ட் டெடிக்கேஷனோட பணிபுரிய வாழ்த்துகிறேன்.
பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த காலிஸ்தான் தீவிரவாதியான காஷ்மீர் சிங் கல்வாடி தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நாபா சிறையிலிருந்து தப்பிய லூதியானாவைச் சேர்ந்த கல்வாடி தேசிய புலனாய்வு முகமை மற்றும் பீகார் காவல்துறையினர் கூட்டாக மேற்கொண்ட தேடுதல் வேட்டையின்போது அம்மாநிலத்தின் மோத்திஹரி பகுதியில் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தாக்குதல் நடத்தும் தீவிரவாதிகள் நேபாளத்திற்கு தப்பிச் செல்ல உதவி செய்து வந்ததுடன் பாபர் கால்சா அமைப்பைச் சேர்ந்த தீவிரவாதிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் தேசிய புலனாய்வு முகமை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அசாம் மாநிலத்தில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபி முன்னிலை பெற்றுள்ளது. நேற்று காலை தொடங்கிய வாக்கு எண்ணிக்கையின் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை என்ற போதிலும் பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னிலை வகிப்பதாக அம்மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அசாமில் உள்ள முன்னூற்று தொன்னூற்றி ஏழு ஜில்லா பரிஷத் உறுப்பினர்கள், இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் இருபத்தி ஒராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் பதவியிடங்களுக்கு இம்மாதம் இரண்டு மற்றும் ஏழாம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
புத்த பூர்ணிமாவையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புத்தரின் போதனைகளான உண்மை, சமத்துவம், நல்லிணக்கம் போன்றவை மனித குலத்திற்கு எப்போதும் வழிகாட்டியாக திகழும் என தெரிவித்துள்ளார். புத்தரின் தியாக உணர்வுகள் உலக மக்கள் அனைவரும் இரக்கம் மற்றும் அமைதியுடன் திகழச் செய்யும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி தலைவர்கள் பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், திரு எடப்பாடி பழனிசாமி நல்ல உடல் ஆரோக்கியமும் மகிழ்வும் பெற்று தமிழக மக்களுக்கு தொடர்ந்து சமூக பணியாற்றிட இறைவனை வேண்டிக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு எடப்பாடி பழனிசாமி முழு ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் மக்கள் சேவை புரிய வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய அம்சமான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வேளையில் நாம் அனைவரும் பக்தி, கலாச்சாரம் மற்றும் தலைமுறைகளை ஒன்றிணைக்கும் புனிதமான பாரம்பரியத்தை கொண்டாடுவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த கொண்டாட்டம் நமது பாரம்பரியத்தின் வலிமையையும் காலத்தால் அழியாத ஒற்றுமையில் நம்மை ஒன்றிணைக்கும் உணர்வையும் தெளிவாக பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கள்ளழகரின் அருள் மக்களுக்கு வளம் சேர்ப்பதுடன் ஆன்மீக பலத்தையும் நமது தேசத்திற்கு சிறப்பையும் ஏற்படுத்தட்டும் என்று அவர் கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவை வளாகத்தில் அமைக்கப்பட உள்ள ஐநூறு கிலோவாட் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்திற்கு துணைநிலை ஆளுநர் திரு வி கே சக்சேனா இன்று அடிக்கல் நாட்டுகிறார். இந்த மின் உற்பத்தி நிலையம் செயல்பாட்டிற்கு வரும்போது தில்லி சட்டப்பேரவைக்கு மாதம் பதினைந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு மின்சார கட்டணத்தில் சேமிப்பு ஏற்படுவதுடன் முற்றிலும் சூரிய சக்தியால் இயங்கும் முதலாவது சட்டப்பேரவை என்ற சிறப்பும் கிடைக்கும் என்று பேரவைத் தலைவர் திரு விஜேந்திர குப்தா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் அருகே நேற்று இரவு நேரிட்ட சாலை விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற சுமார் நாற்பது பேர் ராய்ப்பூரை அடுத்த சாராகவுன் என்னும் இடத்தில் வந்து கொண்டிருந்தபோது இவர்களது வாகனம் ட்ரக் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த அனைவரும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் ராய்ப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பலூச் விடுதலை அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து பிரித்து பலூச்சிஸ்தானை தனி நாடாக அறிவிக்கக் கோரி இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக பலூச் விடுதலை அமைப்பு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் அரசு லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, I S I S போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு புகலிடம் அளிப்பதாக அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் விராட் கோலி அறிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், சர்வதேச போட்டிகளில் தமது பதினான்கு ஆண்டுகால பயணம் நினைத்து பார்த்திராத ஒன்று என்று அவர் கூறியுள்ளார். இந்த போட்டிகள் தம்மை ஆளாக்கியதுடன் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய பாடங்களை தமக்கு போதித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரசிகர்களுடன் தாம் எப்பொழுதும் இருப்பேன் என்றும் விராட் கோலி கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான சர்வதேச போட்டியில் முதல் முறையாக களமிறங்கிய விராட் கோலி இதுவரை நூற்றி இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்று ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பது ரன் எடுத்துள்ளார். மேலும் அவர் கேப்டனாக இருந்த காலத்தில் அதிக சதம் மற்றும் இரட்டை சதம் அடித்தவர் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் மற்றும் முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தியுள்ளார். சண்டை நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ உயரதிகாரிகள் அளவிலான பேச்சுவார்த்தை தொடங்கியது. சர்வதேச செவிலியர் தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்கள் செவிலியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கரில் நேரிட்ட சாலை விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.